அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து ஒரு வியாபாரி வந்து இறால் மீன்களை வந்து கொட்டிக்கிட்டு இருக்க இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த இறால்கள் எல்லாமே export quality வகையை சேர்ந்தது. இந்த மாதிரி சைஸ் இறால் மீன்கள் எல்லாமே வந்து கிலோ நானூறுரூவாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விலை போகக்கூடிய கூடியது. ஆனால் இன்னைக்கு எங்கள் ஊர் மண்டபம் கடற்கரையில் வந்து கிலோ முந்நூறுரூவாய்க்கு தான் இது விற்பனை ஆனிச்சு. என்ன காரணம் கேட்டால், தூத்துக்குடியில் பெஞ்ச கனமழையில் வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனிகள் எல்லாமே ரொம்ப பாதிப்புக்குள்ளாயிருச்சு. அவங்களுடைய ப்ராசஸிங் ஹால், சேமிப்பு கிடங்கு, இறால்களை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய வாகனங்கள் எல்லாமே அதிகம் பாதிச்சனால அவங்களுக்கு வந்து இங்கே வந்து இறால்களை வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போயிடுச்சு. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, இன்னைக்கு இந்த இறால்களை பிடிச்சி வந்த மீனவர்கள் எல்லாமே உள்ளூரில் இருக்கக்கூடிய மீன் மார்க்கெட் வியாபாரிகள், வேறு வெளியூர்களுக்கு பெட்டி போட்டு அனுப்பக்கூடிய வியாபாரிகள் மற்றும் உள்ளூர் வெளியூர்லேருந்து வரக்கூடிய குழம்புகளுக்கு வந்து வாங்கக்கூடிய வியாபாரிகள் அனைவர்ட்டையுமே கிலோ முந்நூறுரூவா அப்படிங்கிற விலையில தான் அவங்க வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நீங்களும் இந்த வீடியோவில் பாருங்க, இந்த வியாபாரி வந்து இந்த இறால்களை வந்து எந்த அளவுக்கு எவ்வளோ விலைக்கு விற்கிறார் அப்படின்னு சொல்லி.
உங்களுக்காவது விஷயம் தெரியும், ஒண்ணுமே தெரியாது தம்பி. உங்கள் மீனவெல்லாம் பேச கூட தெரியாது,
ஆள் இருக்கு மாமா, அதுக்கு அவங்களுக்கு ஆள் இருக்கு.
பேச கூட தெரியாது.
மாப்பிள்ள எவ்வளோ மாப்பிள்ள? முந்நூறுவா முந்நூறுவா பரவாயில்ல. உங்களுக்கு இறால் முந்நூறுவாய் கிடைக்குதுல, டைனி முந்நூறுவாய்க்கு போன இடத்துல.
கரெக்டாக.
இது போன்ற ஃப்ரெஷ்ஷான எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான இறால்கள் வந்து கிலோ நூறுரூவா நூற்றம்பது ரூபா விலை கம்மியாக கிடைக்கிறது பெரிய விஷயந்தான். உங்கள் ஊர்களில் இந்த இறால்கள் வந்து சராசரி என்ன விலை போகும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிரச்சனை பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.